வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மாநகராட்சி பகுதியில் தெருநாய்களின் தொல்லை அதிகரித்து வருவதாக அதிகாரிகளுக்கு புகார்கள் வந்தன. இதையடுத்து தமிழ்நாடு அரசு கால்நடை பராமரிப்புத்துறை மற்றும் நெல்லை மாநகராட்சியும் இணைந்து பாளை மண்டல அலுவலக வளாகத்தில் இலவச வெறிநோய் தடுப்பூசி முகாமை நடத்தின. முகாமை மாநகராட்சி கமிஷனர் தாக்கரே சுபம் ஞானதேவராவ் தொடங்கி வைத்தார். இதில் நகர்நல அலுவலர் டாக்டர் சரோஜா, சுகாதார அலுவலர் முருகேசன், சுகாதார ஆய்வாளர்கள் நடராஜன், பாலு, முருகன் உட்பட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். முகாமில் தெருநாய்களுக்கு கருத்தடை அறுவை சிகிச்சை மற்றும் வெறிநோய் தடுப்பூசி போட்டு நான்கு நாட்களுக்கு உணவு மற்றும் சிகிச்சை அளிக்கப்பட்டது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.